Bonjour, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சௌக்கியமா இருக்கிறீங்களாங்க? நாங்கள் இங்கே எல்லாரும் சௌக்கியமா இருக்கிறோம். அதே போல் நீங்களும் எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்ட்டு நினைக்கிறாங்க. இன்னைக்கு வந்து நான் உங்களுக்கு Boulgour செஞ்சு காட்ட போகிறேன். அது வந்து இந்த மாதிரி இருக்கும். இது வந்து கோதுமை தெரியுதுங்களா? இது வந்து கோதுமை வந்து உடைச்சி அந்த மாதிரி செஞ்சு வச்சுருப்பாங்க. நான் அப்புறம் இதை பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். இது வந்து சின்ன சின்ன சஷையில் வந்து இந்த மாதிரி செஞ்சு காட்டுறாங்க. நம்மளுக்கு ஒருத்தங்களுக்கு ரெண்டு பேர் சாப்பிட்றாங்கனாக்கா அதை வந்து சுட தண்ணியில் போட்டு நீங்கள் வந்து அதை எடுத்து அவிச்சு அதை சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி செஞ்சு காட்டிடுறாங்க. இப்போ நான் வந்து எப்படி செய்ய போகிறேன்னாக்கா, நம்ம வந்து அந்த தேங்காய் சோறு பொழுவுலாம் செய்வோம் பாருங்க, அந்த மாதிரி நம்ம வந்து கூட்டி இதை வந்து நம்ம செய்ய போகிறோம். இதில் வந்து எப்படி செய்வாங்கனாக்கா, சாம்பிளாக அவங்க வந்து வெறும் வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு இப்படி தான் போடுவாங்க. நம்ம வந்து இதை காரத்துக்காக கொஞ்சம் வந்து சில எப்பிஸ்லாம் வந்து நம்ம வந்து அஜுத்தே பண்ணிக்கலாங்க. ஓகேங்களாங்க, வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம ஒரு வெங்காயம் எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. அது கூட வந்து நான் ஒரு எஷாலொத்த ஒன்று எடுத்துக்கினேன். ஏன்னா இந்த இன்னொரு வெங்காயம் இந்த மாதிரி பெருசாகுது, அது அவ்வளோக்கா பெருசு தேவையில்லை. அதனால் நான் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கினேன். ஒரு பச்சை மிளகாய் எடுத்துக்கினேன், பூண்டு எடுத்துக்கினேன். நீங்கள் வந்து சிவப்பு பச்சை மிளகா இருந்தாலும் நீங்கள் இது கூட போடுங்க. ஓகே, இதை வந்து இப்போ நம்ம பொடி பொடியாக வெட்டிடலாம். என்னங்க இது ஆச்சரியமாக இருக்குது. நான் வந்து வெங்காயம் வெட்டினேன், ஒரு கண்ணு எரிச்சலும் இல்லை. இந்த பச்சை மிளகாவை வெட்டுறோம், அவ்வளோ கண்ணு எரியுது. இது என்ன பச்சை மிளகான்னு எனக்கு தெரியல, இப்படி கண்ணு எரியுது. ஓகே, நான் வந்து இந்த சின்ன வெங்காயம் முதல் நான் வெட்டிட்டேன். இப்போ வந்து இந்த பெரிய வெங்காயத்தை நம்ம வந்து வெட்டிடலாங்க. பொடி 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 பொடியாக வெட்டிட வேண்டியதான். அவ்வளோ. இந்த மாதிரி நம்ம பொடியாக இதை இப்படி வெட்டி வச்சிடலாம். அதுக்கப்புறமெல்லாம் நாம் வந்து அதை கூட்டுறதை நம்ம பார்க்க வேண்டியதாங்க. ரொம்ப ஈஸியானது இந்த ரெசெத்து. அது வந்து சில பேருக்கு பிடிக்கணும், தெரியுங்களா? இந்த Boulgour வந்து சில பேருக்கு பிடிக்கணும். அது பிடிச்சிதுன்னா அவங்க வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு பிடிக்கலன்னா அவங்க செஞ்சு சாப்பிட மாட்டாங்க. உடம்புக்கு நல்லது. நம்ம வந்து அரிசி சோறு தான் நம்ம அதிகமாக சாப்பிட்றோம் இல்லையா? நம்மளுக்கு சோறு இல்லைன்னா நம்மளால் முடியாது. அதனால வந்து நம்ம சோறு சாப்பிட்றோம். இங்கே எப்படி ரொட்டி இல்லைன்னா அவங்களால இருக்க முடியாதுன்றாங்களா, அந்த மாதிரி நம்மளால் சோறு இல்லைன்னா நம்மளால் இருக்க முடியாது, தெரியுங்களாங்க? இதை வந்து நான் கொஞ்சோண்டு நம்ம நசுக்கிற மாதிரி கூட நம்ம இதை செஞ்சுக்கலாம். நான் வந்து இதை கொஞ்சம் நசுக்கிற மாதிரி அரைச்சிக்கிறேன். அதுக்கு தான் நான் பொடியாக வெட்டல. ஓகேங்க, இதை எப்படி கூட்டுறதுன்னு பார்க்கலாம். அப்படி உங்ககிட்ட பூண்டு பேஸ்ட் இருந்தால் கூட நீங்கள் பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. ஓகேங்களாங்க, நம்ம செய்கிற சாப்பாடு தான், அதனால் வந்து நம்ம எப்படி வேணாலும் அதை போட்டுக்கலாம். சரிங்க, இப்போ நம்ம முதல்ல எண்ணெய் ஊற்றிக்கலாம். அவ்வளோ. இப்போ நம்ம இந்த வெட்டி வச்சிக்கிற வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா இதை மூணையும் நம்ம போட்டுடலாம்.
இதை நம்ம நல்லா வதக்க விடுவோங்க கொஞ்ச நேரம். இது வந்து நான் ஒரு கப்பு அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். இதை வந்து கழுவ வேணாம், இருந்தாலும் நான் வந்து கொஞ்சோண்டு கழுவிட்டு நான் அதை போடுறேங்க. இந்த மாதிரி நம்ம வந்து இதை கழுவி இப்படி எடுத்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த சமயத்தில் நம்ம வந்து கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போடலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து இது காரமாக சாப்பிட்டா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும், சரிங்களா? அவங்க வந்து அந்த இப்போ வந்து நீங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுக்குறதா இருந்தாக்கா நீங்கள் வந்து இந்த காரம் போட தேவையில்ல. இதில் வந்து இந்த அளவுக்கு நான் வந்து வெண்ணெய் போடுறேன், வேறு உப்பு போடுறேன். அதாங்க. இதுக்கு வந்து அந்த தக்காளி பழம் பேஸ்ட்டு தான் போடணும் வச்சுக்கோங்களேன். நான் வந்து இன்னைக்கு பார்த்து எனக்கு அந்த பேஸ்ட்டு கிடைக்கல, அதனால் பரவாயில்ல, நான் தக்காளி அரைச்ச தக்காளி தான் நான் போட போகிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் காரம் போட்டுக்கலாம். நம்ம வந்து ஏற்கனவே பச்சை மிளகா போட்டுக்கிறோம் இல்லையா, அதனால் வந்து ரொம்ப காரம் தேவை கிடையாது. சரி, இந்த சமயத்தில் இப்போ நம்ம தக்காளி பழம் போடலாம். நான் ஒரு கப்பு தக்காளி பழம் போடுறேன். அரைச்ச தக்காளி பழம் நீங்கள் அரைச்சி போடுங்க, பேஸ்ட் இருந்தால் நீங்கள் பேஸ்ட்டு போடுங்க. இப்போ இந்த சமயத்தில் நம்ம கழுவி வச்சுக்கிற இந்த புல்குரை போட்டுடலாம். இது கொஞ்ச நேரம் நம்ம வந்து இப்படியே பொரிய விடலாம். அந்த சோஸ்லேயே வந்து இதை கொஞ்ச நேரம் நம்ம இப்படி பொரிய வைக்கலாம். இப்போ வந்துங்க நான் வந்து இந்த Boulgour வந்து நான் உடச்சது நான் போட்டுன்னுக்கிறேன். உங்களுக்கு வந்து இது முழுசாக நீங்கள் போடணுன்னா நீங்கள் வாங்கி போடுங்க, ஏன்னா முழுசாகவும் விற்கிது. நீங்கள் வந்து அந்த மாதிரியே செய்யலாம். அது வந்து நம்ம சாதம் செய்கிற மாதிரியே இருக்கும். இதுவும் வந்து உடச்சி போட்டதுனால வந்து நம்ம அந்த அரிசி உடச்ச அரிசிலாம் நம்ம போட்டு செய்கிறோம் பாருங்கள், அந்த மாதிரியும் இருக்கும். சூப்பராக இருக்குங்க. நம்ம இதை செஞ்சு நீங்கள் செஞ்சு இதை சாப்பிட்டு பாருங்களேன். இப்போ வந்து நம்ம இதில் ஒரு கப்பு போட்டோம் இல்லையா, இப்போ வந்து நம்ம 2 கப்பு அளவுக்கு நம்ம தண்ணி இதில் ஊற்றலாம். 1, ரெண்டு, அவ்வளோதாங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒரு 10 நிமிஷம் நம்ம இதை வேக வைக்க வேண்டியதுதான். ரொம்ப ஈஸியான ரெசிபி இது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உண்மையாகவே உடம்புக்கு ரொம்ப நல்லது, சூப்பராகவும் இருக்கும். இதை மூடி போட்டுட்டு இப்போ நம்ம இந்த 10 நிமிஷம் நம்ம வேக வைக்கலாம். வளாங்க, சூப்பரான Boulgour ரெடி. செம்ம சூப்பராக வெந்துக்குது. நம்ம வந்து இதை குத்தி பண்ணி பார்க்கலாம் அப்புறம். ஓகேங்க, இந்த அனலில் நான் வந்து இங்கே வந்து ஒரே செம்ம வெயில் அடிக்குது, ரொம்ப அனலாகுது. இந்த அனல்லையே நான் செஞ்ச என்னால் முடியல, ரொம்ப வேர்த்து எப்படி இருக்குது பாருங்க. வளங்க, இங்கே பாருங்க, உங்களுக்கு சூப்பரான Boulgour செஞ்சுக்கிறேன் நான். நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாமா? செம்ம சூப்பராக இருக்குதுங்க. இந்த Boulgour வந்து இந்த சாப்பாடு வந்து நம்ம ஊர் சாப்பாடு மாதிரி சாதம் மாதிரி நம்ம எப்படி சாதம் செய்வோமோ அதே மாதிரி இருக்குது. ஏன்னா நம்ம வந்து மிளகாத்தூளும் சீரகத்தூளும் போட்டோம் பாருங்கள், அதனால் வந்து அது ரொம்ப அந்த அதோடைய ருசியை வந்து செம்ம சூப்பராக இருக்குதுங்க. சரிங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு இந்த புல்கூரும் செஞ்சு காட்டிக்கிறேன் இந்த கோதுமையில். நீங்களும் வந்து இதை வந்து வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது கூட வந்து நீங்கள் என்ன கடிப்பம் வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க, எல்லாமே நல்லாயிருக்கும். இதை நீங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Okay, bye.